வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. மணி 5 கிலோ உருளைக்கிழங்க 75 ரூபாய்க்கு வாங்குறாரு எனில் அவர் 105 ரூபாய்க்கு டேஷ் கிலோ உருளைக்கிழங்க வாங்குவாரு அப்படின்னு 7th new புக்ல கொடுத்து வச்சிருக்கான். ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. அழகா பில் போடுற மாதிரி எழுதுறேன் பாருங்களேன். இப்போ 5 கிலோ உருளைக்கிழங்கு 75 ரூபாப்பா. சரி, இப்போ 105 ரூபாய்க்கு எத்தனை கிலோ வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் விலைக்கு நேராக கீழவே வந்து பார்த்தா 105 எழுதிக்கிட்டேன். ஏன்னா 5 கிலோ 75 ரூபாய், அப்போ ரூபாய்க்கு கீழவே 105 ரூபாய் எழுதிக்கிட்டேன். ஓகேவா? எத்தனை கிலோ உருளைக்கிழங்கு கிடைக்கும் 105 ரூபாய்க்குன்னு கேட்டிருக்கான். அப்போ அந்த கிலோவுக்கு கீழவே, இப்போ 5 கிலோவுக்கு கீழவே எக்ஸ் வச்சுக்கிட்டேன். புரியுதா நான் எழுதுனது? அவ்வளோதாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, கொஞ்சம் கவனிங்களேன். இப்போ 5 கிலோ வந்து 75 ரூபாய்ங்க. ஓகேவா? இப்போ இந்த 75ன்றது 105 இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆமாம் தானே? ஆமாம். அதே மாதிரி கொஞ்சம் திங்க் பண்ணுங்க. 5 கிலோ 75 ரூபாய்னா 105 ரூபாய்க்கு எத்தனை கிலோ கிடைக்கும்னு கேட்குறான். கண்டிப்பா 5 கிலோ விட அதிகமாக தான் கிடைக்கும். கரெக்டா? எவ்வளோன்றது நம்ம தான் கண்டுபிடிக்க போறோம். ஆனால் கொஞ்சம் யோசித்து பாருங்க. 5 கிலோ 75 ரூபாய்னா 105 ரூபாய்க்கு கண்டிப்பா 5 கிலோ விட அதிகமாக தான் கிடைக்கும். அப்போ இந்த பக்கமும் இன்க்ரீஸ் ஆகுது, இந்த பக்கமும் இன்க்ரீஸ் ஆகுது. கரெக்டா? ரெண்டு பக்கமும் அதிகரிக்கிற மாதிரி வந்தாலோ அல்லது ரெண்டு பக்கமும் குறையிற மாதிரி வந்தாலோ நம்ம வீடுகளில் கோலம் போடுற மாதிரி இப்படி ஒரு கோலத்தை போடுங்க. புரியுதா? கோலத்தை போட்டோமா? இதுல எந்த வட்டத்துக்குள்ள, இது ஒரு வட்டம்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? எந்த வட்டத்துக்குள்ள எக்ஸ் இல்லை, 5 105, அதுதான் எக்ஸ் இல்லை. அப்ப அந்த 5ஐயும் 105ஐயும் பெருக்கிங்க. ஓகே, எந்த வட்டத்துல எக்ஸ் இருக்கு? தோ இருக்குதே. இதுக்குள்ள இன்னொரு நம்பர் என்ன இருக்கு? 75. அதை அப்படியே வகுத்துருங்க. ஆம்புடு தான்பா சுருக்குனா ஆன்சர். இவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. ஓர் 5 5. இது 75 வந்து எத்தனை வாட்டி வரும்? 15 50, 5 25, அப்போ 15 வாட்டி அப்படின்னு வரும். கரெக்டா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதே 5 ஆப்பிள் அடிக்கிறேன். 3 5 5, 2 5 10, ஓர் 5 20. கரெக்டா? அடுத்தது ஓர் 3 3, 7 3 21. அப்போ 7 கிலோ. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ரொம்ப சிம்பிளான ஸ்டெப்ல தான் சொல்லி கொடுக்க போறேன். மொத்தம் 15 கணக்கு எடுத்துன்னு வந்திருக்கேன். இந்த 15 கேள்வியும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க. நான் இதில் 7 கணக்கு தான் உங்களுக்கு சொல்லி கொடுக்க போறேன். மீதி 8 கணக்கு நீங்கள் ஹோம்ஒர்க்காக போட போறீங்க. அவ்வளோ சிம்பிளாக இருக்கும். 7th புக்கில் 6th புக்கில் இந்த மாடல் இருக்குது. அடிக்கடி TNPSCல கேட்குறாங்க. ப்ளஸ் 2022 குரூப் 2 எக்ஸாம்லேயும் இந்த மாடலில் கொஷின் கேட்டிருக்கான். சூப்பர்பா, போடலாமா? போட்டுருவோம். மறக்காம கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். எந்த அளவுக்கு கிளாஸ் கவனிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஒரு முறை டெஸ்ட் எழுதினா தான் உங்கள் மனசில் நிற்குங்க. சூப்பர். ஃபர்ஸ்ட் கேள்வி பார்த்துருவோம். இது வந்து என்னன்னா நேர் விகிதம் எதிர் விகிதம் அப்படின்னு 7th புக்கில் இருக்குங்க. இது வந்து ரேஷியோக்குள்ள தான் வந்துருது, விகிதம் அப்படின்ற தலைப்புக்குள்ள தான் வருது. இந்த நேர் விகிதம் எதிர் விகிதம்னு நிறைய பேர் உங்களை குழப்பாங்க. இது நேர் விகிதம்னா இப்படி பண்ணோம், எதிர் விகிதம்னா இப்படி பண்ணோம்னு. அதெல்லாம் வேணாங்க, நீங்கள் எந்த கன்ஃபியூஷனுமே வேண்டாம். டைட்டிலையே நீங்கள் மறந்துடுங்க. நான் சொல்கிற கான்செப்டை பாருங்க, கான்செப்ட் பிரகாரம் போடுங்க. அது நேர் விகிதமாக இருந்தாலும் சரி எதிர் விகிதமாக இருந்தாலும் சரி கரெக்டாக ஆன்சர் வரும். சரிங்களா? ஸோ போக போக சிம்பிளாக இருக்கும். ஃபர்ஸ்ட் கேள்வி படிக்கிறேன். 3 புத்தகங்கள் விலை 90 ரூபாய் எனில் 12 புத்தகங்கள் விலை எவ்வளவுன்னு 7th new book பேக்கில் கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்கான்? 3 புக்கு வந்து 90 ரூபாயாங்க. நான் எழுதுறது புரியுதா பாருங்க. இங்கே புக்கு எழுதிக்கிட்டேன், இங்கே 90 ரூபான்னு எழுதிட்டேன். இப்போ நம்ம ஒரு புக் ஸ்டோர்லேயோ அல்லது ஒரு மளிகை கடையிலையோ எங்கன்னா போனால் நம்ம அவங்க பில் போட்டு கொடுத்தாங்கன்னா எப்படி கொடுப்பாங்க? ஏதாவது ஒரு பொருள் இப்போ இதிலே வச்சுங்களேன், 3 புக்கு 90 ரூபா அப்படின்னு எழுதுவான். இன்னொரு ஏதாவது 2 புக்கு வாங்கினா அது இவ்வளோ ரேட்டு அப்படின்னு சொல்லி டோட்டல் அமௌண்ட் போட்டு கொடுப்பாங்க. கரெக்டா? அதே மாதிரி நீங்கள் எழுதிங்க. சரிங்களா? 3 புக்கு 90 ரூபா அப்படின்னு எழுதிட்டேன். இப்போ அடுத்தது என்னன்னா 12 புக்கோட விலை எவ்வளோன்னு கேட்குறான். நான் புத்தகத்துக்கு நேராக 12ன்ற எண்ணிக்கையை போட்டுக்கிட்டேன். சரிங்களா? ஏன்னா 3 புக்குன்னு சொன்னால் அது கீழவே 12 புக்குன்னு கேட்டிருக்கான், அப்போ இங்கே எழுதிக்கிட்டேன். சரிங்களா? அந்த 12 புக்கோட விலை எவ்வளோன்னு கேட்குறான். அப்போ 90 ரூபான்னு கொடுத்தான் இல்லையா, அதுக்கு கீழவே விலை தானே, 90ன்றது விலை தானேங்க, அது கீழவே எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். புரியுதுங்களா? 3 புக்கு 90 ரூபானா 12 புக்கு எவ்வளோ ரூபா? இதாங்க கேள்வி. இப்போ இதை எழுதுனது புரியுதா? இது புரிஞ்சு போச்சுன்னா ஆன்சருங்க. கொஞ்சம் யோசிங்க, வேற எதுவும் பண்ண வேண்டாம், ஜஸ்ட் யோசிங்க. அதாவது 3 புக்கு 90 ரூபா, 12 புக்கு எவ்வளோ? இதான் கேள்வி. இந்த 3ல இருந்து 12 அதிகரிச்சிருக்காங்களா குறைச்சிருக்காங்களா? 3 விட 12ன்றது அதிகரிச்சிருக்காங்க. சரி, அப்போ இன்க்ரீஸ் அப்படின்னு வச்சுக்கிறேன். இப்போ நல்லா யோசிங்களேன். ஒரு புக் 3 புக்கு 90 ரூபான்னா 12 புக்கு கண்டிப்பாக 90 விட அதிகமாக தான் இருக்கும். அது எவ்வளோன்னு நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஆனால் நீங்களே சொல்லுங்க, கண்டிப்பாக 90 விட அதிகமாக தானே இருக்கும். 3 புக்கு 90 ரூபானா 12 புக்கு 90 விட கம்மியாக வந்துட்டு போதே கிடையாது. அப்போ 90 விட அதிகமாக தான் வரும். கரெக்டா? அது எவ்வளோன்னு நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். பட் யூகிக்கிறேன், அதிகமாகுதா கம்மியாகுதா அப்படின்னு கேட்கும்போது அதிகமாக தான் ஆகும். கரெக்டா? கரெக்ட். இப்போ ரெண்டு பக்கமும் அதிகரிக்கிற மாதிரி வந்தா அல்லது குறையிற மாதிரி, ரெண்டு பக்கம் குறையணும், ரெண்டு பக்கம் அதிகரிக்கிற மாதிரி ரெண்டு பக்கம் குறையிற மாதிரி வந்தாலே நீங்க என்ன பண்ணுங்க, நம்ம தெருக்கல்ல ஒரு கோலம் போடுவோம் இல்லை, நம்ம பிரதர் சிஸ்டர் அக்கா தங்கச்சிலாம் அம்மாலாம் போடுவாங்களே அந்த மாதிரி ஒரு கோலத்தை போட்டுங்க. இப்போ போட்டுட்டுனா இதில் எதில் எக்ஸ் இல்லை, இதெல்லாம் ஒரு வட்டம்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? கிராஸாக நீள்வட்டமாக போட்டிருக்கேன். இதில் எதில் எக்ஸ் இல்லை, 12லையும் 90லையும் இல்லை. அந்த 12ஐயும் 90ஐயும் பெருக்குங்க. ஓகேவா? ஓகே. எதில் எக்ஸ் இருக்கு? 3லையும் எக்ஸ் இருக்கு. கரெக்டாக அந்த ஒரு நம்பரை வகுத்துருங்க, 3. அவ்வளோதான் சுருகுனா ஆன்சர். அவ்வளோதாங்க. அது ரெண்டு பக்கமும் அதிகரிக்கிற மாதிரியோ ரெண்டு பக்கம் குறையிற மாதிரி வந்தாலோ இந்த மாதிரி தான் போடணும். சரிங்களா? ஓர் 3 3 3 9 30ன்னு வரும். கரெக்டா? அடுத்தது 3 12 எவ்வளோ? அப்படியே பாருங்க, 12 மாடு 24, 24 ஒரு 12 36, அந்த 0 போட்டால் 360. அப்போ 360 ரூபா இருக்குதா? தோ பாருங்க, ஆப்ஷன் சில பர்ஃபெக்டா இருக்குது. அடடே, ஈஸிப்பா, தெளிவா புரியுதுங்களா? செம ஈஸி. ஓகே, புரிஞ்சிருச்சா? அடுத்தது கணக்கு போலாமா? போயிடுவோம். அடுத்தது இதான் இன்ட்ரோல பார்த்தோம், அதனால நான் அந்த கணக்குல இருந்து அடுத்த கணக்கு போயிடுறேன். இந்த அளவு பாருங்களேன், அப்படியே சும்மா சொல்றேன். மணி 5 கிலோ உருளைக்கிழங்கு 75 ரூபாய்க்கு வாங்குறாரு. அப்போ 105 ரூபாய்க்கு எத்தனை கிலோ வாங்குவார்? இதான் கேள்வி. கரெக்டா? அப்போ 5 கிலோ வந்து 75 ரூபாய் அப்படின்னா 105 ரூபாய்க்கு எத்தனை கிலோ உருளைக்கிழங்கு வாங்குவார்? இதான் கேள்வி. அப்போ இப்போ புரியுதா பாருங்க. அதாவது 75ன்றது 105 இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கரெக்டா? அதே மாதிரி மனசுலேயே யோசித்து பாருங்க, 5 கிலோ 75 ரூபாய்னா 105 ரூபாய்க்கு 5 கிலோ விட அதிகமாக தான் வரும். கரெக்டா? அப்போ ரெண்டு பக்கமும் அதிகரிக்கிற மாதிரி வந்திருக்கு. அப்போ இப்படி ஒரு கோலத்தை போடுங்க. இப்போ 5ஐயும் 105ஐயும் மேலே பெருக்கு, 75 கீழே போடு, ஆன்சரு. இப்போ பாருங்க, டக்கு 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 டக்குன்னு போடலாம். சரிங்களா? புரிஞ்சிருச்சா? அடுத்த கணக்கு இன்னும் போக போக தெளிவாக புரிஞ்சுப்பீங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அடுத்ததாக மூணாவது கேள்வி. ஒரு மிதிவண்டி சைக்கிள் உற்பத்தி செய்யும் நிறுவனம் 35 மிதிவண்டிகளை 5 நாளில் உற்பத்தி செய்யுது எனில் அந்நிறுவனம் 21 நாளில் உற்பத்தி செய்யும் மிதிவண்டிகளின் எண்ணிக்கை. 7th new book பேக்கில் கேட்டிருக்காங்க. புக் பேக் கொஸ்டின்லாம் அப்படியே டைரெக்டாக கேட்கறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. கரெக்டா? இப்போ என்னன்னா, ஒரு கம்பெனி சைக்கிள் தயாரிக்கிற கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா 35 சைக்கிளை 5 நாளில் தயாரிச்சிடுறாங்களாம். சரி, இப்போ 21 நாளில், அப்போ அந்த நாளுக்கு நேராக போட்டுக்கிறேன். சரிங்களா? 5 நாள் கொடுத்தாலே அதுக்கு கீழவே என்ன பண்ணிட்டேன், 21 நாளில் வச்சுட்டேன். எவ்வளோ சைக்கிள் உற்பத்தி பண்ணுவாங்கன்னு கேட்டிருக்காங்க. முதல் 35 சைக்கிள் உற்பத்தி பண்ணுவான்னு சொன்னால் அதுக்கு கீழவே எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். ஏன்னா அதான் கண்டுபிடிக்கணும். கரெக்டாக இந்த ஃபார்மேட் கரெக்டாக போடுங்க. மாற்றி போட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆன்சர் வராது. நெக்ஸ்ட்டு கொஞ்சம் யோசிக்கணும். என்னன்னா 5ன்றது 21ன்னு அதிகரிச்சிருக்கு. கரெக்டாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நல்லா யோசிங்களேன். ஒரு கம்பெனியில் 5 நாள் 35 சைக்கிள் தயாரிக்கிறான்னா 21 நாளில் கண்டிப்பாக 35 விட அதிகமாக தான் இருக்கும். ஆமாவா இல்லையா? கம்மியாவா தயாரிப்பாங்க. கரெக்டா? ஸோ கண்டிப்பாக 35 விட அதிகமாக தான் இருக்கும். அது எவ்வளோன்னு அக்யூரேட்டானு நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஆனால் யூகிக்கும் போது கண்டிப்பாக 35 விட அதிகமாக தான் தயாரிப்பாங்க. அப்போ இந்த பக்கமும் அதிகரிக்கிற மாதிரி இந்த பக்கமும் அதிகரிக்கிற மாதிரி வந்தாலோ அல்லது ரெண்டு பக்கமும் குறையிற மாதிரி வந்தாலோ இப்படியே ஒரு கோலத்தை போடுங்க. போட்டுட்டு எக்ஸுக்குள்ள எது, அதாவது எக்ஸ் எதில் இல்லை அதை பாருங்க. எக்ஸ் எதில் இல்லைன்னா 35ல 21லையும், அப்போ அந்த 35ஐயும் 21ஐயும் பெருக்கிங்க, அவ்வளோதான். எக்ஸ் எதில் இருக்குது? 5க்குள்ள. கரெக்டா? அந்த 5 வகுத்துடுங்க. இப்போ அடிச்சு பார்த்தா ஆன்சர் ஓர் 5 5 7 5 35, 7 21. அடேங்கப்பா, 7 21 எவ்வளோ? ஒன்றும் இல்லை. இப்போ இது 20ன்னு வந்துச்சுங்க. 7 20 ஓர் 7 7 7 14 140. கரெக்டா? இன்னும் ஒன்று வேணும், அந்த 7 கூட்டிங்க, கூட்டினா 147. அப்போ 147 சைக்கிள். ஆப்ஷன் டி தான் சரியான விடை. ஆடாடா, இப்போ பாருங்க, செம ஈஸியாக இருக்குது உண்மையாவே. கரெக்டா? புரியுதுங்களா? தெளிவாக புரியுதா? அடுத்து கணக்கு போகலாமா? போயிடுவோம். அடுத்தது நாலாவது கேள்வி. நாலாவது கேள்வி என்ன சொல்றான்னா, இது 2023 5ஆம் மாதம் நடந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லையும் கேட்டிருக்கான். 280 நபர்கள் ஒரு விமானத்தில் 2 முறை பயணம் செய்கிறார்கள் எனில் அவ்விமானத்தில் 1400 நபர்கள் டேஷ் முறை பயணம் செய்யலாம் அப்படின்னு 7th new book பேக்ல கேட்டிருக்கான். நான் ஆல்ரெடி சொன்னேன், புக் பேக்ல இருக்கிற சம் அப்படியே எக்ஸாம்ல கேட்டுருவான், எந்த சேஞ்சும் பண்ணாமன்னு. இந்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா 3/5/2023 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டுட்டான். சரிங்களா? ரைட்டுங்க. என்ன சொல்றாங்கன்னா, இது இப்படி வச்சுங்க. இப்போ ஒரு ஃபங்க்ஷனு, சரிங்களா? வீட்டில் காது குத்தல், கல்யாணம், ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனு. அந்த ஃபங்க்ஷனுக்கு என்ன பண்ணுறாங்க, ஒரு பஸ்ஸு அமுத்திட்டாங்க. அந்த பஸ்ஸில் சும்மா உங்களுக்கு புரியத்துக்காக சொல்கிறேன், 180 பேர் வராங்க. அந்த பஸ் டிரைவர்கிட்ட கேட்குற, எத்தனை சிங்கிள் பார்ப்போம், 180 பேர் வந்துக்கிறாங்கன்னா அவர் 2 சிங்கிள் போங்க, 2 சிங்கிள் போய் வந்தால் ஏற்றுமே விட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னா இந்த 280 நபருக்கு பதிலாக 1400 நபர்கள் வந்துடுறாங்க. அப்போ அந்த பஸ் எத்தனை சிங்கிள் போகும் அப்படின்னு கேட்குறாங்க. புரியுதுங்களா? கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? இந்த பஸ்ஸுக்கு பதிலாக இவன் விமானம்னு சொல்லிட்டான், அவ்வளோதான். சரியா?
அப்போது 280 பேர் வந்தால் 2 முறை பயணம் செய்யுது. எது? ஃப்ளைட்டு. சூப்பர். இப்போ 1400 நபர். ஸோ நபருக்கு நேராக முதல் 280 நபர்கள் கொடுத்தா இல்லையா, அது கீழவே 1400 நபரை போட்டுட்டேன். அப்போ 1400 நபர் வந்தால் எத்தனை முறை ஃப்ளைட்டு போயிட்டு வரும் அப்படின்னு கேட்குறாங்க. கரெக்டாக அந்த முறைன்னா 2 முறைன்னு முதல்ல கொடுத்தான், அதுக்கு கீழவே வச்சுட்டேன். சரிங்களா? இப்போ நம்ம யோசிக்கணும். இப்போ இது கரெக்டாக எழுதணும், மாற்றி போட்டால் வராது. ஸோ அதுக்கு கரெக்டாக போட்டுருங்க. போட்டுட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணோம், கொஞ்சம் யோசிக்கணும். இங்கே 280 பேர் இருக்கான், அது 1400 அதிகரிச்சு. ஆமாம் தானேங்க, அதிகரிச்சு. நல்லா யோசிங்களேன். 280 பேர் வந்தால் 2 சிங்கிள் போகக்கூடிய ஃப்ளைட்டு, 1400 பேர் வந்தால் 2 சிங்கிளை விட கம்மியாக போவோம். கண்டிப்பாக 2 சிங்கிளை விட அதிகமாக தான் போவோம். ஆமாம் தானே? ஆமாம். அப்போது இந்த பக்கமும் இந்த பக்கமும் அதிகரிக்கிற மாதிரி வந்தாலோ அல்லது 2 பக்கமும் குறையிற மாதிரி வந்தாலோ ஒரு கோலத்தை போடுங்க. போட்டுட்டு இந்த கோலம் கரெக்டாக போட்டுங்க. போட்டு எதில் எக்ஸ் இல்லையோ அதை பெருக்கிங்க. ரெண்டுலேயும் 1400லையும் இல்லை, அந்த 1400ஐயும் ரெண்டையும் பெருக்கிக்கிட்டேன். நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேன்னா, எக்ஸ் எதில் இருக்குது, 280 கூட இருக்குது, அதை அப்படியே வகுத்துருங்க. அவ்வளோதான்ப்பா. அடித்தா ஆன்சர் 0க்கு 0 கேன்சல். இதில் பாதி 1, இதில் 2ல் பாதி 1, 28ல் பாதி 14. அடடே, 14க்கு 14 கேன்சல். இங்கே 1, இந்த 0 இருக்குது இல்லையா, 10 முறைங்க. அப்படின்னா 10 முறை. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. இப்போ பாருங்க, உங்களுக்கு ஒரு கிளாரிட்டியே கிடைச்சிட்டு இருக்கும். ஓ, இவ்வளோதானா? அவ்வளோதாங்க, அவ்வளோதாங்க. அடுத்தது போகலாமா? தாராளமாக போயிடுவோம். அடுத்தது இதை அழிச்சு விட்டுறேன். ஓகே, அடுத்தது பாருங்களேன், அஞ்சாவது கேள்வி. இதுவும் 7th new book பேக்கில் தான் இருக்குது. 50 நபர்களுக்கு இனிப்பு தயாரிக்க 3 கிலோ சர்க்கரை தேவைப்படுது எனில் 150 நபர்களுக்கு இனிப்பு தயாரிக்க தேவையான சர்க்கரையின் அளவு அப்படின்னு கேட்டிருக்கான். அதாவது ஒரு இப்போ தானே நம்ம போன கணக்கில் பார்த்தல, ஒரு ஃபங்க்ஷனு ஃப்ளைட்டில் அமுத்தின்னு தான் அந்த ஃபங்க்ஷனில் லட்டு போடலான்னு இருக்கோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 பேருக்கு 3 கிலோ சர்க்கரை வேணும்னு சமையல்காரர் சொல்கிறாரு. சரி, இப்போ 50க்கு பதிலாக தப்பாக சொல்லிட்டேன்பா, 150 பேர் வராங்க, அப்போ எத்தனை கிலோ சர்க்கரை வேணும் அப்படின்னு அந்த ஓனர் மறுபடியும் வந்து கேட்குறாரு. அப்போ 50 நபருக்கு பதிலாக 150ன்றான். அப்போ அப்படியே 150 கீழே போட்டுட்டேன். எத்தனை கிலோன்னு டவுட்டில் கேட்குறாரு, அதை எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். இப்போ பாருங்க, இது புரியுதா? புரியுது. நல்லா யோசிங்களேன். 50 பேருக்கு 3 கிலோ சர்க்கரை போதும். அப்போ 150 பேருக்கு எத்தனை கிலோ சர்க்கரை? இதான கேள்வி. ஆமாம், இந்த 50ன்றது 150ன்னு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கரெக்டாக ஆயிருக்கு. ஆமாம், நல்லா யோசித்து பார்த்தா 50 பேருக்கு 3 கிலோன்னா 150 பேருக்கு 3 கிலோ விட கம்மியாக இருக்கும். கண்டிப்பாக 3 கிலோ விட அதிகமாக தான் இருக்கும். ஆமாம் தானே? கண்டிப்பாக அதிகரிச்சிருக்கும்ல.
ஆமாம்பா. அப்போ ரெண்டு பக்கமும் அதிகரிக்கிற மாதிரி வந்தாலோ அல்லது ரெண்டு பக்கமும் குறையிற மாதிரி வந்தாலோ இப்படி ஒரு கோலத்தை போடுங்க. எக்ஸ் எதில் இல்லையோ அதை அப்படியே பெருக்கிங்க. 3ஐயும் 150ஐயும் பெருக்கிட்டேன். எக்ஸ் எதில் இருக்கோ அதை வகுத்துருங்க. 50 தான் எக்ஸுக்குள்ள இருக்குது, அந்த 50 வகுத்துறேன். சரியா? இந்த ஜீரோவுக்கு இந்த ஜீரோ கேன்சல். ஓரஞ்சு அஞ்சு, மூவஞ்சு பாஞ்சு, இங்கிட்டு ஒரு 3, இங்கிட்டு ஒரு 3, 3 3 9. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அவ்வளோதாங்க. ஸோ கட்ட கட்ட கட்டன்னு போட்டுருவீங்க. இப்போ நான் ஓமார்க்கு வந்து கிட்டத்தட்ட 7 கணக்கு நான் நடத்துகிறேன்னா இன்னும் 2 கணக்கு இருக்குது. கொஞ்சம் ஹோம்ஒர்க்லாம் சொல்கிறேன், நீங்களே ட்ரை பண்ணுங்க, கரெக்டாக வரும். சரிங்களா? ஆறாவது கேள்வி, ஒரு சூடேற்றி ஹீட்டர் வந்து 40 நிமிடங்களில் 3 அலகு மின்சாரம் பயன்படுகிறது. 2 மணி நேரத்தில் எத்தனை அலகு மின்சாரம் பயன்படுத்தும்? இது ஹோம்ஒர்க் தான் கொடுக்கலான்னு பார்த்தா இப்போ நடத்திடுறேன். ஏன்னா உங்களுக்கு கொஞ்சம் சின்னதாக கன்ஃபியூஷன் இருக்கும். ஏன்னா இங்கே நிமிஷம் இங்கே 2 மணியில் இருக்குது. இதை நான் நடத்திடுறேன், ஆறாவது நான் நடத்திடுறேன். என்னென்னா ஒரு ஹீட்ரு வந்து 40 நிமிஷத்தில் 3 யூனிட் கரண்ட் பிடிச்சிக்கிறாங்க. அப்போ இங்கே பாருங்கள், 40 நிமிஷத்தில் 3 யூனிட் மின்சாரம் செலவாயிடுது. அப்படின்னா 2 மணி நேரத்தில் எப்பவுமே ஒரு விஷயம் நான் அடிக்கடி சொல்கிறது என்னன்னா, யூனிட் வந்து சேமாக இருக்கணும். அப்போது இங்கே பாருங்கள், இங்கே நிமிஷம்னு இருக்குது, இங்கே மணின்னு இருக்குது. அப்போது ஒன்று ரெண்டுமே மணியாக மாற்றிங்க, இல்லை ரெண்டுமே நிமிஷமாக மாற்றிங்க. நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது என்ன அப்படின்னு கேட்டால் பெருசை சின்னதாக மாற்றிங்க. அப்போது 2 மணி நேரம்ன்றது எத்தனை நிமிஷம்? 1 மணி நேரம்னா 60 நிமிஷம், 60 60 120 நிமிஷம். அப்போ இந்த இடத்துல 120 நிமிஷம்னு வச்சுக்கலாம். ஓகேவா? எத்தனை யூனிட் பிடிக்கும்னு கேட்டிருக்கான். யூனிட்டுக்கு கீழே வந்து எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். இது எழுதுந்து புரியுதா? இதுதான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஓகே. இப்போ நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா 40 நிமிஷத்துல 3 யூனிட் ஓடும். அப்போ 120 நிமிஷத்துல எத்தனை யூனிட் ஓடும்? அதான கேள்வி. ஆமாம். அப்போ 40ன்றது 120 அதிகரிச்சிருக்கு. கரெக்டா? ஓகே. அப்போ நல்லா யோசிங்களேன், 40 நிமிஷத்துல 3 யூனிட் ஓடுதுன்னா 120 நிமிஷம் ஓடுனா 3 விட கம்மியாக ஓடும், கண்டிப்பாக 3 விட அதிகமாக தான் போகும். கரெக்டா? அப்போ இந்த பக்கமும் அதிகரிக்கிற மாதிரி வந்திருக்கு, இந்த பக்கமும் அதிகரிக்கிற மாதிரி வந்திருக்கு. ரெண்டு பக்கமும் அதிகரிக்கிற மாதிரி வந்தா இப்படி ஒரு கோலத்தை போட்டுருங்க. எதில் எக்ஸ் இல்லையோ அதை பெருக்கிங்க. 120லையும் 3லையும் எக்ஸ் இல்லை, அதை பெருக்கிட்டேன். 40ல் எக்ஸ் இருக்கு, அதை வகுத்துடுறேன். அவ்வளோதான். எதுக்குள்ள எக்ஸ் இருக்கோ அதை வகுக்கணும், அவ்வளோதாங்க. இப்போ அடிச்சா ஆன்சர் அடிச்சிடலாமா?
0க்கு 0 கேன்சல். இதில் பாதி 2, இதில் பாதி 6, இதில் பாதி 1, இதில் பாதி 3, இங்கிட்டு 3 இங்கிட்டு 3, 3 9 யூனிட்டு இருக்குதா அப்படின்னு கேட்டால் இங்கே இருக்குது பாருங்க, 9 அலகுகள். ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அவ்வளோதாங்க, சிம்பிளான கணக்கு, டக்கு டக்கு டக்குன்னு போட்டு முடிச்சாச்சு. இப்போ உங்களுக்கு தெளிவாயிடுச்சா? புரியுதுங்களா? அடுத்தது ஓமார்க்குங்க. ஏழாவது கணக்கு ஓமார்க்கு. 24 பென்சில்கள் 6 குழந்தைகளுக்கு சமமாக பிரித்து கொடுக்கப்படுகிறது. அதே போல் கொடுத்தால் 18 குழந்தைகளுக்கு தேவையான பென்சில்களின் எண்ணிக்கை செவன்த் நியூ புக்கில் கேட்டிருக்காங்க. இப்போ என்ன சொல்கிறான் அப்படின்னு கேட்டால், 24 பென்சில் என்கிட்ட இருக்குங்க. அதை எடுத்துட்டு போயிட்டு 6 குழந்தைகளுக்கு சமமாக பிரித்து கொடுத்துட்றேன். இப்போ ஒரு குழந்தைக்கு எத்தனை வந்துச்சோ அதே தான் அடுத்த கிளாஸ்லேயும் கொடுக்கணும், அப்படிதானே? ஓகேவா? இப்போ நான் 24 பென்சில் இருக்குது, அதை எடுத்து போய் ஒரு 6 பசங்களுக்கு சமமாக பிரித்து கொடுத்துட்டேன், சரிங்களா? ஒவ்வொரு பசங்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட பென்சில் வந்திருக்கும், ஆமாம் தானே? ஆமாம். இப்போ இந்த இடத்துல 6 குழந்தைக்கு பதிலாக 18 குழந்தைகளுக்கு நீங்கள் 6 குழந்தைக்கு எத்தனை பென்சில் கொடுத்தீங்களோ அதே அளவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறான். அப்படின்னா எவ்வளோ பென்சில் தேவை அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ 24 பென்சிலை 6 குழந்தைக்கு கொடுத்தா 12 தானேங்க, 18 18ஆ இருங்க இது, ஆமாம் 18 குழந்தை, எஸ் 18 குழந்தைகளுக்கு எத்தனை பென்சில் கொடுப்பீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ 6ன்றது 18ஆ அதிகரிச்சிருக்கு. கண்டிப்பாக 24 பென்சில் 6 குழந்தைகளுக்கு கொடுத்தா 18 குழந்தைகளுக்கு கண்டிப்பாக 24 விட அதிகமான பென்சில் தான் தேவைப்படும். ஆமாம் தானே? ஆமாம். அப்போ ரெண்டு பக்கம் அதிகரிக்கிற மாதிரி வந்தால் எப்படி போகணும்னு உங்களுக்கு தெரியும். அழகாக போட்டு ஆப்ஷன் ஏ 72, பி 82, சி 70, டி வந்து 52. மறக்காம கமெண்ட் பண்ணுறங்க. அடுத்த கேள்வி போயிடலாம். அடுத்தது எட்டாவது கேள்வி. ஒரு குறிப்பிட்ட வேகத்தில் ஒரு புத்தகத்தை படிக்கும் ஒருவர் 20 பக்கங்களை படிக்க 2 மணி நேரம் ஆகுதாங்க. அவர் அதே வேகத்தில் அதே புத்தகத்தை 50 பக்கங்கள் படிக்க எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு 2022 குரூப் 2ல கேட்டிருக்கான். சூப்பரு. அதாவது என்ன சொல்கிறான், ஒருத்தன் ஒரு புக்கு படிக்கிறான், அவன் வந்து 20 பக்கங்கள் வந்து 2 மணி நேரத்தை படிப்பான். 20 பக்கம் 2 மணி நேரத்தில் படித்தா 50 பக்கம் எத்தனை மணி நேரத்தில் படிப்பார்? இதான் கேள்வி. அப்படிதானே? ஆமாம். நல்லா யோசித்து பாருங்க. 20ன்றது 50 பக்கமாக அதிகரிச்சிருக்கு.
20 பக்கம் படிக்க 2 மணி நேரம் ஆகுதுன்னா 50 பக்கம் படிக்க கண்டிப்பாக 2 மணி நேரம் விட அதிகமாக தான் ஆகும். அப்போ இந்த பக்கமும் அதிகரிக்குது, இந்த பக்கமும் அதிகரிக்குது. அப்போ எப்படி போகணும்னு உங்களுக்கு தெரியும். அழகாக போட்டு கமாண்டில் கொடுத்துருங்க. ஆப்ஷன் ஏ 3 மணி நேரம், பி 4 மணி நேரம், சி 5 மணி நேரம், டி 4.5 மணி நேரம். ஓகே, அடுத்த கேள்வி. இதுவும் ஹோம்ஒர்க் தான். 9வது கேள்வி. அன்பு 2 நோட்டு புத்தகங்களை 24 ரூபாய்க்கு வாங்குறாரு. அவர் அதே அளவுள்ள 9 நோட்டு புத்தகங்கள் வாங்க எவ்வளவு பணம் தேவை? 7th new புக்கில் கேட்டிருக்கான். இந்த எக்ஸ்பிளனேஷனே கிடையாது, இப்போ நீங்களே போடுங்க. சரிங்களா? Option A 102, B 104, C 108, D 110. மறக்காம கமெண்ட் பண்றீங்க. அடுத்த கேள்வி, 10வது கேள்வி. ஒரு மகிழுந்து 60 கிலோமீட்டர் தூரத்தை கடக்க 3 லிட்டர் பெட்ரோல் தேவைப்படுகிறது. அதே மகிழுந்து கார் 200 கிலோமீட்டர் தூரத்தை சென்றடைய தேவையான பெட்ரோலின் அளவு அப்படின்னு கேட்டிருக்கான். அப்போ நீங்களே யோசிங்க, 60 கிலோமீட்டருக்கு 3 லிட்டர் பெட்ரோல் போதும். அப்போ 200 கிலோமீட்டருக்கு எத்தனை லிட்டர் பெட்ரோல் வேணும்? இதான் கேள்வி. நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா 60ன்றது 200 கிலோமீட்டராக அதிகரிச்சிருக்கு. அப்போ கிலோமீட்டர் அதிகரிக்கும் போது கண்டிப்பாக லிட்டரும் அதிகரிக்கும். அப்போ 3ன்றது கண்டிப்பாக 3 விட அதிகமாக தான் வரும். அப்போ ரெண்டு பக்கம் அதிகரிக்குது. அப்போ என்ன பண்ணும்? அவ்வளோதான். போட்டிங்களா? Option A 8 litre, B 9 litre, C 10 litre, D 11 litre. அடுத்ததா 11வது கேள்வி. 8 ஆப்பிள்களின் விலை 56 ரூபாய். 12 ஆப்பிள்களின் விலை 7th new புக்கில் கேட்டிருக்கோம். டக்குன்னு போடுங்க. Option A 84, B 85, D 86, C 86, D வந்து 87. ஓகேவா? ஓகே, அடுத்த கேள்வி. அடுத்தது 7 மீட்டர் அளவுள்ள துணியின் விலை 294 ரூபாய் எனில் 5 மீட்டர் நீளமுள்ள துணியின் விலை அப்படின்னு கேட்டிருக்கான். இதுக்கு நான் சும்மா காமிக்கிறேன், ஏன்னா நம்ம டிகிரிஸ் ஆகிற மாதிரி போடல. இப்போ போடுறேன். 7 மீட்ரு 294 ரூபாங்க அந்த ட்ரெஸ்ஸோட விலை. அப்போ 5 மீட்ரு எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க. நல்லா யோசித்து பாருங்களேன். 7 விட 5 குறைச்சிருக்காங்க, டிகிரிஸ் ஆயிருக்கு. கரெக்டா? அதே மாதிரி 7 மீட்டர் 294 ரூபான்னா 5 மீட்டர் கண்டிப்பாக 294 விட கம்மியாக தான் இருக்கும். ஆமாவா இல்லையா? அப்போ ரெண்டு பக்கமும் குறையிற மாதிரி வந்தாலோ அதிகரிக்கிற மாதிரி வந்தாலோ, சரிங்களா, நம்ம என்ன மெத்தட் பண்ணுமோ அந்த மெத்தடில் போடுறாங்க. சரிங்களா? இதே ஒரு பக்கம் அதிகரிக்கும், ஒரு பக்கம் குறையிற மாதிரி வரும், அது வேற டைப்பு, அதை நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம், இதில் தேவையில்லை. சரிங்களா? அடுத்தது 13வது கேள்வி. 6 பழ பாட்டிலின் விலை 210 ரூபாய் எனில் 4 பழச்சார் பாட்டிலின் விலை எவ்வளோ? ஸோ 6 ஃப்ரூட் இதுவா இதோ ஒன்று. சரி, பழச்சாறு பாட்டில் வந்து 210 ரூபா, 6 பாட்டில் வந்து 210 ரூபா, 4 பாட்டில் எவ்வளோ? இதான் கேள்வி. ஆப்ஷன் ஏ 140, பி 120, சி 150, டி வந்து 110. அடுத்தது 14வது கேள்வி, இதுவும் உங்களுக்கு ஹோம்ஒர்க் தான். ஒரு நாளில் 14 தொழிலாளர்கள் 42 அடுக்குகளை அமைப்பாங்க எனில் 23 தொழிலாளர்கள் எத்தனை அடுக்குகள் அமைப்பார்கள்னு 7th new புக்லையும் 2023லையும் கேட்டிருக்கான். என்ன சொல்கிறான்னா 14 மேஸ்திரி 42 செங்கல் கட்டுவாங்களாம். சரி, அப்போ 23 மேஸ்திரி எத்தனை செங்கல் கட்டுவான்? இதாயா கேள்வி. அப்போது இங்கே ஆள் வந்து அதிகரிச்சிருக்கு. 14 மேஸ்திரின்றது 23 மேஸ்திரியா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்போ 42 செங்கல் கட்டினவன் கண்டிப்பாக 42 விட அதிகமாக தான் கேட்பான், அதுவும் இன்க்ரீஸ் ஆகுது. அவ்வளோதான். ஆப்ஷன் ஏ 60, பி 65, சி 69, டி 68. அடுத்தது 15வது கேள்வி, ஃபைனல் கேள்வி. 8 மீட்டர் நீளமுள்ள கம்பத்தின் நிழலின் நீளம் 6 மீட்டர். அதே நேரத்தில் 30 மீட்டர் நிழல் ஏற்படுத்த மற்றொரு கம்பத்தின் நீளம் எவ்வளவுன்னு 7th new புக்லையும் 5ஆம் மாதம் 2023 டிஎன்பிசிலையும் கேட்டிருக்கான். இது நானே கூட போடுறேன் பாருங்க. என்ன சொல்றான்? 8 மீட்டர் நீளமுள்ள கம்பம், நம்ம தெருவுல இருக்குல்ல போஸ்ட் கம்பம்னு சொல்லுவோமே, இபியில் கம்பம், அதில் என்ன ஆகுதுன்னா 8 மீட்டருக்கு ஒரு கம்பம் இருக்குதுங்க. அப்போ ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ரோட்டில் நடந்து போனால் அதோட நிழல் கீழே விழும், அப்படிதானே? இந்த பையன் என்ன பண்ணிக்கிறான், ஒரு டேப் எடுத்துன்னு வந்து அளந்து பார்த்துக்கிறான். அப்போ நிழல் வந்து 6 மீட்டருக்கு விழுந்துக்குது. 8 மீட்டர் உயரம் இருக்குது, அதோட நிழல் கீழே ரோட்டில் வீயல்ல, அதை அளந்து பார்த்தா 6 மீட்டர் இருக்குதான். சரி, இப்போ இவன் என்ன பண்ணுறான், பக்கத்தெருவுக்கு போகிறான். பக்கத்தெருவில் பெரிய கம்பம் வச்சுக்கிறாங்க. அங்கே போய் அந்த நிழலை அளந்து பார்த்தா 30 மீட்டருக்கு இருக்குதாங்க. அப்படின்னா அந்த கம்பத்தோட உயரம் எவ்வளோ அப்படின்னு கேட்குறான். கரெக்டா? கரெக்ட். நல்லா கவனிங்க. இப்போ எழுந்து புரியுதுங்களா? ஓகே. இதில் 6ன்றது 30ன்னு அதிகரிச்சிருக்கு. நல்லா பார்த்தீங்கன்னா 8 மீட்டர் உயரம் இருக்கிற கம்பத்தோட நிழல் 6 மீட்டர் வீது. அப்போ 30 மீட்டருக்கு நிழல் வீதுன்னா கண்டிப்பாக 8ஐ விட அதிகமாக தான் இருக்கும். ஆமாவா இல்லையா? ஆமாம். ஓகேவா? கம்பத்தோட உயரம் சொல்கிறேன், கரெக்ட் தானே? கரெக்ட். அப்போ இந்த பக்கமும் அதிகரிக்குது, இந்த பக்கமும் அதிகரிக்குது, ரெண்டு பக்கம் அதிகரிக்கிற மாதிரி வந்தால் இப்படி ஒரு கோலத்தை போடுங்க.
எக்ஸுக்குள்ளே எந்த நம்பர் இல்லையோ அதை பெருக்குங்க, எக்ஸ்க்குள்ளே எந்த நம்பர் இருக்கோ அதை வகுங்க, அவ்வளோதான் ஆன்சர். கரெக்டா? இப்போ பாருங்க, ஓர் 3 3, இந்த 10 இருக்கு, ஈர் 3 6, 2ல் பாதி 1, 8ல் பாதி 4, இங்கே 4, இங்கே 10, 40. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அம்பிடுதாங்க. ஸோ முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட 15 கேள்வி நடத்திட்டோம். இன்னும் மிஞ்சி போனால் ஒரு 5லேருந்து 10 கேள்வி தான் இருக்கும் இதே மாட்டலில். இன்னும் அதில் வந்து கலப்பினத்தில் கொடுத்துருப்பான், புள்ளி வச்ச நம்பராக இருக்கும், மாறி மாறி இருக்கும், கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருக்கும் அட்வான்ஸாக. அது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Bye brother and sister.